எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தைகள் வந்து படுக்கையில் யூரின் போயிடுவாங்க இல்லையா, சிறுநீர் கழிப்பாங்க. அது ஏங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பெற்றோர் வந்து எல்லா குழந்தைங்களும் யூரின் இருக்க மாட்டாங்க. ஒரு சில குழந்தைகள் கொஞ்சம் பெருசானாலுமே அது அவங்க விட்டு போகாது. இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெற்றோர்கள் சிறு வயதிலேயே படுக்கையில் சிறுநீர் கழிக்கும் நோயை கொண்டிருந்தாங்கனாக்கா குழந்தைகளுக்கு இந்த நோய் வர சான்ஸ் இருக்குதாமா. படுக்கையில் சிறுநீர் கழிக்கும் நோயை ஆங்கிலத்தில் என்யூரிசிஸ் என்று மருத்துவர்கள் சொல்றாங்க. குழந்தைங்க படுக்கை, உடைகள் அல்லது பொருத்தமற்ற இடங்கள்ல தன்னிச்சையாகவோ அல்லது அனிச்சையாகவோ, அனிச்சை செல்ல சொல்ல தன்னையே அறியாம சிறுநீர் கழிச்சிடுறது இந்த நோயாமா. குழந்தை வளர வளர இந்நோய் தானாவே சரியாயிடும் அல்லது சிகிச்சையின் மூலமா சரியாக்கிடலாம். ஒரு சில குழந்தைகள் படுக்கையில சிறுநீர் கழிப்பதை 5-6 மாதங்கள்லயே நிறுத்தி அது கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டும் தொடர வாய்ப்பு இருக்கு. பொதுவா 5 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் படுக்கையில் சிறுநீர் கழித்தால்தான் அது பிரச்சனை. 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் படுக்கையில் சிறுநீர் கழிச்சாங்கனாக்கா அது ஒரு நோயே கிடையாது. அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையே இல்லை. படுக்கையில சிறுநீர் கழிச்ச குறிப்பிட்ட உடலியல் அல்லது உளவியல் காரணத்தை தனித்து கூற முடியாதாமா. பல காரணிகள் கூட்டாக இந்நோயை தோற்றுவிக்குதாமா. இந்நோய் உள்ள ஒரு சில குழந்தைகளினால சிறுநீரகமும் சிறுநீர் பையும் சற்றே பிறழ்வான செயல்பாடுகளை கொண்டுள்ளதா கண்டறியப்பட்டிருக்குது. அதை போன்று சிறுநீர் பை நிறைந்து விட்டதை சற்றே தாமதமா உணர்ந்து கொள்ளும் நரம்பு மண்டலமும் இந்நோய்க்கு காரணமா அமையுது. சரிங்களா? மேலும் பெற்றோர் சிறு வயதிலேயே படுக்கையில் சிறுநீர் கழிக்கும் நோயை கொண்டிருக்கிறதும், குடும்பத்தில் யாரேனும் பிற உறுப்பினர்கள் இந்நோயை கொண்டிருந்தாலும் தற்போது குழந்தைகள் படுக்கையில சிறுநீர் கழிக்க காரணமா அமையுதாமா. குழந்தையோட மனதுல ஏதேனும் ஒரு மன அழுத்தத்தை உண்டாக்கக்கூடிய நிகழ்வு பதிந்திருப்பதும் படுக்கையில சிறுநீர் கழிக்க காரணமா அமையுதுன்னு சொல்றாங்க. பொதுவா படுக்கையில சிறுநீர் கழிப்பது வேறு ஏதோ ஒரு மனப்பிரச்சனையோட அறிகுறியாமா. படுக்கையில சிறுநீர் கழிக்கும் குழந்தைகள் அவமானமும் பிறர் முன் தலைக்குனிவும் கொள்வாங்களாம். ஏணி படுக்கையில படிப்பதையும் தவிர்ப்பாங்களாம். தனியா இருக்கிறது, பிறருடன பொருத்தப்பாட்டு பிரச்சனைகள், குறைவான தன் மதிப்பு ஆகிய படுக்கையில சிறுநீர் கழிக்கும் குழந்தைகளோட பிற உளவியல் பிரச்சனையாமா. எனவே இந்நோய்க்கு சிகிச்சை அளிப்பது ரொம்ப அவசியம். கண்டுக்காம விட்டுறக்கூடாது. சரிங்களா? இந்த மெசேஜ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.